கோவையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேட்டி. கோவை மாநகர் திமுக சார்பில் வரதராஜபுரம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற செயற்குழு பயிற்சி கூட்டம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செந்தில் பாலாஜி, முதல்வரின் வழிகாட்டுதலின்படி இந்த நிகழ்வுகள் கோவையில் நடைபெற்று கடந்த சட்டமன்ற தேர்தலை விட அதிகமான வாக்குகளை பெறுவதற்கு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். சரியை பொறுத்தவரை முதல்வர் தொடர்ந்து எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார். பீகார் தேர்தலில் என்ன நடந்தது என்று அனைவருக்கும் தெரியும். அதுபோன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது. அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை திமுகவும் திமுக தலைவரும் அனுமதிக்க மாட்டார்கள் என தெரிவித்தார். சரியை பொறுத்தவரை திமுக மிக கவனமாக கையாண்டு வருகிறது என்று கூறினார். தேவர் ஜெயந்தி விழாவில் OPS Sengottaiyan, Dinakaran ஆகியோர் பேசியது தொடர்பான உட்கட்சி விவகாரத்தில் கருத்து சொல்வது சரியாக இருக்காது. எங்களை பொறுத்தவரை தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்றும் கூறினார். ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் இங்கு வரும் பொழுது புதிய திட்டங்களை துவக்கி வைக்கிறார், பல்வேறு திட்டங்களை அறிவிக்கிறார். தங்க நகை தொழிலாளர்களின் பூங்கா கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கை. தற்போது அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு கூடிய விரைவில் அந்த கட்டிடப் பணிகள் முடித்து அவர்களுக்கு ஒப்படைக்கப்படும் என தெரிவித்தார். அவிநாசி மேம்பாலத்தை பொறுத்தவரை அதிமுக ஆட்சிக் காலத்தில் 80 கோடி மட்டும்தான் செலவழித்து பணிகளை செயல்படுத்தி இருந்தார்கள் என்றும், பின்னர் அதிலிருந்த பல்வேறு வழக்குகளை முடித்து 1800 கோடி ரூபாய் மதிப்பில் மேம்பாலம் திறக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். 2026 சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டம் திமுகவின் கோட்டை என்று அமையும் வகையில் அந்த தேர்தல் அமையும் என்றும் தெரிவித்தார். தமிழக வெற்றி கழகம் தொடர்பான கேள்விக்கு எங்களுடைய கட்சிகளைப் பற்றியும் எங்களுடைய செயல்பாடுகளைப் பற்றியும் கேளுங்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகள் உள்ளது. ஒவ்வொரு கட்சியும் அவர்களது வேலையை செய்வார்கள். மற்ற அரசியல் கட்சிகள் என்ன வேலை செய்கிறார்கள் என்று பார்ப்பது எங்களுடைய வேலை.
கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வழிகாட்டுதலின்படி ஆணைக்கிணங்க என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முழக்கத்தோடு கோவை மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய 3117 வாக்குச்சாவடிகளிலும் கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகள் தொடங்கி அனைத்து நிலைகளிலும் பணியாற்றி இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள், கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஒன்றிணைந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஒரு நாள் தேர்ந்தெடுத்து அந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட அனைத்து வாக்காளர்களையும் இல்லம் தேடி நேரிலே சென்று சந்தித்து அரசினுடைய திட்டங்களை எடுத்து சொல்லி அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கடந்த தேர்தலை விட அதிகமான வாக்குகளை பெறுவதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.
மாண்பு முதலமைச்சர் தலைவருடைய கட்டளை 234 சட்டமன்ற தொகுதியிலும் குறிப்பாக 68,000க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளிலும் இந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். கழகத் தலைவருடைய வழிகாட்டுதலின்படி கோவை மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகளிலும் 3117 வாக்குச்சாவடிகளிலும் கழகத்தினுடைய பணிகளை முன்னெடுக்க இருக்கின்றோம்.
தமிழகத்துல எல்லா
அதற்கான ஆலோசனை கூட்டம்தான் காலை கோவை வடக்கு மாவட்டத்தினுடைய கூட்டம், இப்பொழுது மாநகர் மாவட்டத்தினுடைய கூட்டம், மாலை கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கின்றன. கோவை மாவட்டம் மிக தயாராக நாங்கள் வருகின்றோம்.
துருவமுறை திட்டத்திற்கு வந்து அதிமுக ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே இதை நாங்க வலியுறுத்தி இருந்தோம்.
ஆனா எஸ்ஐஆருக்கு வந்து கம்யூனிஸ்ட் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய கூட்டணி நிலைப்பாடு எப்படி?
தொடர்ந்து அந்த வாக்காளர் பட்டியலுடைய திருத்தங்களை பொறுத்தவரை, SIR பொறுத்த வரைக்கும் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அதற்கான எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகின்றார்கள். பீகார்ல என்ன நடந்துச்சு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். அது போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வந்துவிடக் கூடாது. நிச்சயமாக வருவதற்கான அந்த அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகம், எங்களுடைய கழகத் தலைவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். எனவே தலைவருடைய வழியில் அந்த SIR வாக்காளர் பட்டியலுடைய திருத்தங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் மிக கவனமாக அதை கையாண்டு வருகிறது. தலைவர் தொடர்ந்து வழங்கக்கூடிய ஆலோசனைகளை ஏற்று ஒவ்வொரு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம்.
நான் இன்னைக்கு பசும்பொன்ல OPS அதே போல டிடிவி தினகரன், KA Sengottaiyan இவங்க 3 பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. நான் தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து 3 பேர் கூட செய்தியாளர் சந்திச்சு எங்களுடைய ஒற்றை இலக்கு வந்து துரோகத்தை வீழ்த்தணும், முதல்ல எடப்பாடி திமுக இவங்களை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடிக்கு தான் சதவீதம் எதிர்ப்போட இருக்குது. அவருக்கு அடுத்த கட்டமாக திமுக முதல்ல இந்த துரோகத்தை வீழ்த்தணும்.
ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு சூழல்ல இருக்காங்க. இது இன்னொரு கட்சியினுடைய உள்கட்சி விவகாரம், அது சம்பந்தமா கருத்து சொல்றது சரியாக இருக்காது. எங்களை பொறுத்த வரைக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தலைவர் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு இயக்கத்தை வலுப்படுத்தி கழக நிர்வாகிகளை தயார்படுத்தி வருகின்றார். அந்த வகையில் கோவை மாவட்டம் சட்டமன்ற தேர்தலை 10 தொகுதியிலும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றன. அதற்கான பணிகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
அதே போல
ஏன்னா கோவைக்கு வருகை தருகின்ற ஒவ்வொரு முதலமைச்சர் அவர்கள் வருகை தருகின்ற பொழுதும் தொடர்ந்து அரசினுடைய திட்டங்களை தொடங்கி வைப்பதோடு முடிவுற்ற பணிகளை மக்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய பணிகளையும் புதிய திட்டங்களுக்கான அறிவிப்புகளையும் அதற்கான நிதிகளையும் வழங்கி வருகின்றார்கள். உங்களுக்கே தெரியும், தங்க நகை செய்யக்கூடியவங்க அவங்களுடைய கோரிக்கை அந்த பூங்கா அமைப்பது எத்தனை ஆண்டு கால கோரிக்கை. ஒரு 10க்கு 10 ரூம்ல உட்கார்ந்து அவங்க தொழில் செய்த சூழலை மாற்றி மிக பிரம்மாண்டமாக மனு முதலமைச்சர்கள் அவர்கள் அவர் பகுதிக்கே நேரில் சென்று சந்தித்து கோரிக்கைகளை கேட்டு அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டு நிதிகளை கொடுத்து அந்த கட்டிட பூங்கா பணிகளுக்கான அடிக்கலையும் நாட்டியிருக்கின்றார்கள். அந்த பணிகள் மிக விரைவாக முடித்து அவருடைய பயன்பாட்டிற்கு மனு முதலமைச்சர்கள் வழங்க இருக்கின்றார்கள்.
அதே போலதான் அவிநாசி சாலையினுடைய மேம்பாலம் கடந்த காலங்களில் அது தொடங்கப்பட்டிருந்தாலும் கூட வெறும் 80 கோடி ரூபாய் தான் அவங்க செலவே பண்ணியிருந்தாங்க. நீதிமன்றத்துல வழக்கு இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியும் எத்தனை வழக்குகள் நீதிமன்றத்துல நிலுவையில் இருந்துச்சு. அந்த வழக்குகள்லாம் முடிக்கப்பட்டு ஏறத்தாழ 1800 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பாலப்பணிகள் முடித்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு மாண்பு முதலமைச்சர்கள் திறந்து வச்சிருக்காங்க. அதே போல நூலகம் கட்டக்கூடிய பணிகள், செம்மொழி பூங்கா அமைக்கக்கூடிய பணிகள், சாலை வசதிகள் அமைக்கக்கூடிய பணிகள், இப்படி தொடர்ச்சியாக கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு தொடர்ந்து நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி வருகின்றார்கள், திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய தேர்தலாக அமையும்.
கடந்த ஒரு மாதமாக தமிழக வெற்றி கழகம் சார்பில் பெரிய விதமான அறிவிப்புகள் எதுவும் இல்லாத நேரத்துல இந்த பொதுக்குழு கூட்டியிருக்காங்க. அந்த இதுல ஏதாவது முக்கிய இது வருமா?
எங்களுடைய கட்சிகளை பத்தி கேளுங்க, எங்களுடைய செயல்பாடுகளை பத்தி கேளுங்க. பல்வேறு அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வேலையை பார்ப்பாங்க. மற்ற அரசியல் கட்சியினுடைய வேலைகள் என்ன என்பது பார்ப்பது எங்க வேலை அல்ல. எங்களுடைய செயல்பாடு அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். நாட்டு மக்களுக்கு முதலமைச்சர் வழங்குகின்ற திட்டங்களை கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். அவருடைய கோரிக்கைகளை கேட்டு பெற்று அதை செயல்படுத்திட வேண்டும், நிறைவேற்றிட வேண்டும். அதுதான் ஒற்றை இலக்காக கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகள் தொடங்கி மாவட்ட நிர்வாகிகளிலிருந்து கிளைக்கழகம், வட்டக்கழகம் வரை அந்த பணிகளை நாங்கள் முன்னெடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
தவெக தலைமையில இப்போ ஒரு கூட்டணி உருவாகும்
ஏன்னா
கோவை மாநகரம் முழுவதுமே சாலைகள் எல்லாமே குண்டு
பட்சத்துல அது
மக்களோடு இரண்டர கலந்து மக்களுக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு மகத்தான பணியில் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
குழியுமா இருக்கு.
அந்த பணிகளை முன்னெடுத்திருக்கிறோம்.
தவெக தலைமையில இப்போ ஒரு கூட்டணி உருவாகும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. அது எந்த அளவுக்கு அது வரும்?
அதான் இன்னொரு கட்சியை பத்தி, இன்னொரு கட்சியினுடைய நிலைகளை பற்றி அவங்க கிட்ட தான் நீங்க கேள்வி கேட்கணும்.
திமுக 200 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்ற நிலையில
ஒவ்வொரு கட்சியும் இல்லைங்க, ஒவ்வொரு கட்சியும் நீங்க அந்தந்த கட்சியினுடைய நிலைப்பாடு குறித்து அந்த கட்சியினுடைய தலைவர்கள், இரண்டாம் மட்ட தலைவர்கிட்ட கேட்டீங்கன்னா அது சரியா இருக்கும்.
இந்த திமுக வந்து
எங்க கட்சியை பத்தி எங்க கிட்ட கேளுங்க, எங்க கட்சியினுடைய செயல்பாடுகளை பத்தி எங்க கிட்ட கேளுங்க.
இல்ல திமுக 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும்னு சொல்லியிருந்த நேரத்துல அதனால ஏதாவது பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கான்னு?
கோவை மாநகராட்சிக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனாலும் அந்த சாலைகள் எல்லாமே பார்த்தோம்னா மழை காலத்துல வந்து மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்குங்க.
அதாவது என்னன்னா,
ஏன்னா வந்து எல்லா பக்கமும் உங்களுக்கு தெரியும், ஒரு
2-3 மண்டலங்கள்ல பாதாள சாக்கடை அமைப்பதற்கான
10 வருஷமா நடந்துட்டு இருக்கு. நம்ம இதுக்கு வந்து கூட.
சொல்லி முடிச்சிடறேன் நீங்க. பாதாள சாக்கடை அமைப்பதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பணிகளை விரைவா முடிக்க சொல்லி அறிவுறுத்தி அந்த பணிகள் இப்பொழுது எந்த நிலையில முடிந்திருக்கிறதோ அதை முடிப்பதற்கான வேலைகளை வேகப்படுத்தியிருக்கோம், துரிதப்படுத்தியிருக்கோம். ஏற்கனவே கடந்த 10 ஆண்டுகளாக போடப்படாத சாலைகள், எப்பயுமே சாலையை பொறுத்த வரைக்கும் 5 வருஷம் அதனுடைய ஆயுள் காலம். 5 வருஷத்துக்கு முன்னாடி எந்த சாலையும் போட முடியாது. அப்ப கடந்த ஆட்சியில போட்டிருந்தா இப்ப 5 வருஷத்துக்குள்ள சாலை போட வேண்டிய அவசியம் கிடையாது. கடந்த ஆட்சியில எந்த சாலையும் போடாத சூழல்ல தான் இப்பொழுது சாலை அமைப்பதற்கான நிதிகள் 200 கோடி ரூபாய் சிறப்பு நிதியை முதலமைச்சர்கள் கொடுத்தாங்க. அதற்கு முன்பும் நிதிகளை கொடுத்தாங்க. இப்பொழுது கூடுதலாக தேவைப்படுகிற நிதிகளையும் கொடுப்பதற்கு முதலமைச்சர்கள் தயாரா இருக்காங்க. ஆக குடிநீர் திட்ட பணிகளா இருந்தாலும் பாதாள சாக்கடை திட்ட பணிகளாகவும் இருக்கக்கூடிய நிலையில் நிறைவு செய்ய வேண்டும் என்று அவரிடத்தில் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. விடுபட்ட சாலைகள் இப்பொழுது கணக்கெடுக்கப்படுகின்றன.
கோவை மேம்பாலத்தை
விடுபட்ட சாலைகள் ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை எந்த சாலைகள் விடுபட்டு இருக்கோ, பாதாள சாக்கடை நடந்தது, குடிநீர் திட்ட பணிகள் நடந்தது, விடுபட்ட சாலைகள் கணக்கெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கும் நிச்சயமாக முதலமைச்சர்கள் நிதிகளை கொடுப்பார்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த சாலைகளும் முழுமையாக அமைக்கப்படும்.
கோவை மேம்பாலம், அவிநாசி சாலை மேம்பாலம் வந்து முழுவதுமாக நாங்கள் கட்ட போனோம் 1800 கோடியில வந்து வெறும் 80 கோடி தான் செலவு செய்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா 50% பணிகள் நாங்கள் முடிச்சிட்டோம், ஆனா இவங்க வந்து எந்த பணிகளும் அப்போ வந்து செய்யல, தாமதப்படுத்துறாங்க, இப்பதான் திறந்திருக்காங்க அப்படின்னாங்க.
ஒரு 1800 கோடி ரூபாய் பாலத்துல 80 கோடிங்கிறது 50%? இது எது நாங்க வாய் வழியா சொல்றது செய்தி அல்ல. எந்த வருடம் எவ்வளவு தொகை செலவழிக்கப்பட்டது என்பது அதுக்கான பில்லு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பாலம் கட்டினவங்களுக்கான நிதியை கொடுத்துருக்காங்கல்ல, எந்த ஆண்டு எவ்வளவு விடுவிக்கப்பட்டது என்பது அவங்ககிட்ட கேளுங்க. 50 விழுக்காடு சொன்ன எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அவரோடு கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்டு வாரியா சொல்ல சொல்லுங்க. 2021 ஆட்சி முடியும் பொழுது அந்த பாலத்திற்கு செலவழிக்கப்பட்ட தொகை எவ்வளவு, 2022ஆம் ஆண்டு செலவழிக்கப்பட்ட தொகை எவ்வளவு, 23ல செலவழிக்கப்பட்ட தொகை எவ்வளவு, 2021இல் எத்தனை வழக்குகள் இருந்தது, அதற்கு பிறகு எத்தனை வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டது, இதையெல்லாம் அவங்க கிட்ட கேள்வியா கேளுங்க. வெறும் 80 கோடி 50%ங்கிறது போற வழியில சொல்லக்கூடிய செய்தி அல்ல. சொல்லக்கூடியவங்க 2021 ஆட்சி முடிகின்ற பொழுது நாங்கள் இந்த பாலத்திற்கு இவ்வளவு தொகை செலவழித்தோம் என்று அவரிடத்துல ஆதாரத்தோட சொல்ல சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
நாம ஏன் பயப்படணும்? அந்த
அதாவது அரசு அதிகாரிகள் வேலை செய்வதில் தேர்தல் ஆணையம் அவருடைய கட்டுப்பாட்டுல இந்த அதிகாரிகள் எடுக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் தான் அங்கிருந்து வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்குறாங்க. இப்ப மாவட்ட தேர்தல் அதிகாரி இருக்காருன்னா அவருக்கு தலைமைச் செயலாளர் வந்து உத்தரவு போட முடியாது. மாநில தேர்தல் ஆணையத்துல இருக்காங்க இல்லையா, அந்த ஆணையர் தான் உத்தரவு போட முடியும். அதுதான் உங்களுக்கு தெரியும்.
அந்த ஆணையர் நம்ம அரசு கட்டுப்பாட்டுல
இல்ல, கட்டுப்பாட்டுல இருந்தாலும் அவருடைய யாருடைய கட்டுப்பாட்டுல போறாங்க. இப்ப மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, ஒரு மாவட்ட ஆட்சியர் இப்ப நாங்க போனா சகஜமா நின்று பேசுவாங்க, எந்திரிச்சு நின்று பார்ப்பாங்க. தேர்தல் நேரத்துல நாங்க வேட்புமனு தாக்கல் பண்ணா என்ன செய்வாங்க? உட்கார்ந்து மனு வாங்க. ஆக தேர்தல் களம் என்று வருகின்ற பொழுது அவர்கள் முழுமையாக தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுறாங்க. இப்ப இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தங்களை பொறுத்தவரை டெல்லி தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டிற்கு மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருந்தாலும் சரி, மாநில தேர்தல் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லுவதை செய்யக்கூடிய இடங்களில் அவர்கள் பணியாற்றுகிறார்கள். முழுக்க முழுக்க அவருடைய கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவர்கள் எப்படி பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள் விடுபட்டதோ அந்த சூழல் தமிழ்நாட்டில் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இந்த கருத்துக்களை முன்னெடுத்திருக்கிறார். அதனால வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், சீனியர் நீங்க, மாவட்ட ஆட்சியர் தேர்தல் அதிகாரி ஒரு RO returning officer இருக்காரு ஒரு தொகுதிக்குன்னா அவர் ஒரு RDOவா இருப்பாரு. அவர் யார் சொன்னா கேட்பாரு. கீழே இருக்கிற சத்துணவு அமைப்பாளர் பூத் லெவல் ஆபீசரா இருப்பாங்க. அவங்க கூட வந்து தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டுல தான் இருப்பாங்க. ஒரு BDO இருப்பாங்க, அவங்க பிளேயிங் ஸ்குவாட்ல இருப்பாங்க. அப்ப வந்து அமைச்சர், MLA இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க அந்த தேர்தலுக்கான நடைமுறைகளை பின்பற்றக்கூடியவர்கள். தேர்தல் ஆணையம் என்ன உத்தரவு போடுதோ அந்த பணிகளை செய்யக்கூடிய இடங்கள்ல இருப்பாங்க. அதனால் அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தங்களை பொறுத்த SIR பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்துடைய பணிகளை செய்யக்கூடிய அதிகாரிகளாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். ஆகையால் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது பீகாரை போல நடந்துவிடக் கூடாது என்பதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம்.